அழைப்பிற்கு பதில் கொடுப்பான். பாவங்களை செய்யக்கூடிய நிலையில் ஒருவன் அல்லாஹுவை அழைத்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். துஆ அங்கீகரிக்கப்படவில்லையா, நீங்கள் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லையா, முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த துஆ அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு, என் கஷ்டத்தை அல்லாஹ் நீக்காமல் இருப்பதற்கு எதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த துஆவும் ஈமானோடு முஃமினான நிலையில் கேட்கப்பட்டால் அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. எல்லா துஆக்களையும் எமக்கு நலவாக இருந்தால் அல்லாஹ் அங்கீகரித்தே தீருவான். அல்லாஹ் அதை மறுக்க மாட்டான். ஒரு அழகான ஒரு வரலாற்றை காலையில் படித்தேன், அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா எவ்வளவு பெரிய அறிஞர். அஹ்மத் என்றால் எவ்வளவு பெரிய அறிஞர், மிகப்பெரிய நாம் மதிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களுக்கெல்லாம் ஆசிரியர் அஹ்மத் ரஹிமஹுல்லா. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா யார்? இமாம் புகாரி யார்? அஹ்மதின் மாணவர். அவருடைய ஆசிரியர் தான் இமாம் அஹ்மத். இமாம் ஷாஃபிஈ அஹ்மதின் மாணவர். இவ்வளவு பெரிய அறிஞர்கள், அவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்திய ஆசிரியர் இமாம் அஹ்மத். மிகப்பெரிய வாழ்வில் சோதனைகளை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். அவருடைய ஜனாசா இந்த உலக வரலாற்றிலேயே இதுவரை அவருடைய ஜனாசாவுக்கு கலந்து கொண்ட மக்கள் தொகையை போல் வேறு யாருக்கும் கலந்து கொண்ட மக்கள் தொகை கிடையாது. கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கும் மேலான மக்கள் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். அவ்வளவு பெரிய அருள் பொருந்திய ஒரு அறிஞர். ஒரு முறை ஷாம் தேசத்திற்கு சென்றார்கள். இன்னைக்கு இருக்க சிரியா, ஈராக் போன்ற பிரதேசங்களை உள்ளடக்கிய ஷாம் தேசம். அங்கே செல்கிறார்கள். அங்கே சென்று ஒரு மஸ்ஜிதில் தங்குகிறார்கள். பள்ளிவாசல்ல போய் தங்குறாங்க. எங்கே தங்க இடம் இல்லாத காரணத்தால். இன்னை காலை இன்றைய மாதிரி யூடியூப் இது போன்ற வசதிகள் எல்லாம் கிடையாது. யார் இவர் யார் என்று அடையாளப்படுத்துவதற்கெல்லாம் தனியாக சென்றார்கள். அந்த சென்று பள்ளியில் தங்குகிறார்கள். அந்த பள்ளியை காவல் காக்கக்கூடிய அந்த காவலாளி அஹ்மதை அழைக்கிறான். யார் நீங்கள் இங்கே வந்து தங்கி இருக்கிறீர்கள்? பள்ளியில் தங்குவதற்கு அனுமதி இல்லை, வெளியே செல்லுங்கள் என்று. அஹ்மது சொன்னார்கள், இந்த நேரத்தில் நான் எங்கே செல்லுவேன்? இரவுடைய நேரம், எங்கே செல்லுவேன்? அல்லாஹ்வுடைய பள்ளிதானே, தங்கிவிட்டு செல்கிறேன் என்று. அவர் சொன்னார், முடியாது என்று மறுத்துக் கொண்டே வருகிறார்கள். அஹ்மது ரஹிமஹுல்லா வெளியேறுவதாக இல்லை. உடனடியாக காலை பிடித்து தரதரவட இழுத்து பள்ளியை விட்டு வெளியே போட்டு விட்டு சென்று விடுகிறார் காவலாளி. ஒரு எவ்வளவு பெரிய அறிஞருடைய நிலைமை. அஹ்மது ரஹிமஹுல்லா வெளியில் இருக்கும் பொழுது அந்த வீதியில் ஒருவர் பேக்கரி வைத்திருக்கார், ரொட்டி சுடக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய கடை வைத்திருக்கிறார். அஹ்மதை பார்க்கிறார்கள், யார் என்று தெரியவில்லை அவர்களுக்கு. அழைத்தார்கள், ஏன் வெளியில் தங்குகிறீர்கள், வாருங்கள் என்னோடு வீட்டில் தங்குவோம், என் வீட்டுக்கு வந்து தங்குங்கிறாங்க. அஹ்மது ரஹிமகுல்லா அவங்களோடு அவங்களுடைய வீட்டில் தங்குகிறார்கள். இரவு நேரத்தில் அஹ்மது ரஹிமகுல்லா உறங்கப் போகிறார்கள். அவர் மறுநாள் காலைக்கு தன்னுடைய கடைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறார். எப்போது பார்த்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று தஸ்பீஹையே ஓதிக்கொண்டே இருக்கிறார். இந்த துஆவையே தஸ்பீஹையே ஓதிக்கொண்டே வருகிறார். அஹ்மது ரஹிமகுல்லா ஆச்சரியப்பட்டவரை அழைத்து கேட்டார்கள், நீ இவ்வளவு அல்லாவை புகழ்கிறாயே, இவ்வளவு அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறாயே, சதா நேரமும் இதே வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டே வருகிறாயே, இதனுடைய பலனை உன் வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கிறாயா என்று. அந்த மனிதர் சொன்னார், ஏன் பார்க்கவில்லை? இதுவரை நான் அல்லாஹுவை கேட்ட எந்த துஆவையும் அல்லாஹ் அங்கீகரிக்காமல் இருந்ததில்லை. நான் கேட்ட எல்லா துஆவும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறான். இல்ல தஅவத்தன் வாஹிதா, ஒரே ஒரு அழைப்பை தவிர, ஒரே ஒரு அழைப்பை தவிர. மஹ்மது ரஹிமஹுல்லா கேட்டார்கள், அப்படியா, அது என்ன அழைப்பு, அது என்ன விசேஷமான அழைப்பு? அந்த மனிதர் சொன்னார், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த ஒரு அழைப்பு ருஅயத்து அல் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், அஹ்மத் பின் ஹம்பலை பார்க்க வேண்டும் என்பது. யார் முன்னாடி உட்கார்ந்திருக்கா? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், அப்படியா, அன அஹ்மத் பின் ஹம்பல், நான் தான் அஹ்மத் பின் ஹம்பல். அல்லாஹ் உன் தேவையை நிறைவேற்றுவதற்காக அந்த காவலாளியின் மூலமாக பள்ளியிலிருந்து தரதரவன வெளியே இழுத்து வரப்பட்டு தெருவில் போடப்பட்டிருக்கிறேன். அல்லாஹுடைய சூழ்ச்சியை பார்த்தாயா என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இது யாருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்? யார் பாவம் செய்யாமல் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கிறோம் என்ற பயத்தோடு சதா நேரமும் தன்னுடைய வாழ்வில் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு கழிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை எப்போது அழைத்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளிப்பார். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ்வின் இறைநேசர்கள் ஒருபோதும் கவலை அடைய மாட்டார்கள், ஒருபோதும் பயம் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எது கிடைத்தாலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது, அல்லாஹ் கொடுத்தது என்ற திருப்தியோடு வாழ்வார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வில் இந்த மாற்றத்தை கொண்டு வருவானாக. நம்ம மாறின உடனேயே நம்ம நினைக்கிறது என்ன தெரியுமா? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உடனே மாறிடணும்னு சொல்லி, நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உடனே மாறிடணும். நம்ம இன்னைக்கு ஃபஜ்ருக்கு ஜமாத்துக்கு போயிரோமா? ஒரு ஆள் ஃபஜ்ருக்கு ஜமாத்துக்கு வரலையா, அவர் எப்படி பார்ப்போம்? நம்ம வரலாம் மனுஷனா, ஃபஜ்ரு ஜமாத்து கூட தொழுறதுக்கு இவருக்கு வழி இல்லைன்னு நினைப்போம். நம்ம எவ்வளவு நாள் தொழாம இருந்திருப்போம்? தொழுது எவ்வளவு நாள் ஆயிருக்கும்? ஒரு மாசம் கூட ஆயிருக்காது. தாவால ஈடுபட்டிருப்போம். ஒரு ஆள் இப்ப வாங்கஜி தாவாவுடைய சபைக்குன்னு சொல்லி அவர் வராம இருப்பாரு. தாவா கழிச்சு கூட வரலன்னு நினைப்போம். நம்ம வராம இருந்திருப்போம் முந்தைய காலங்கள்ல.
நம் மனிதனை பொறுத்தவரை என்ன, நான் மாறிவிட்டால் உடனடியாக எல்லோரும் மாறணும்னு நினைக்கிறோம். அது நடக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு எந்த நேரத்தில் எந்த நிலையில் நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று நாடுவானோ அந்த நிலையில், அந்த நேரத்தில், அந்த இடத்தில் தான் அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான். நம்முடைய பணி என்ன? அவரை கண்ணியத்தோடு மதிப்போடு நம்மை விட உயர்வாக அவரை வைத்து அழைப்பதுதான். ஷிர்கு செய்றாரு, இவரெல்லாம் மனிதனா, தொழுகை விடுறாரு, இவரெல்லாம் மனிதனா என்று தாழ்வான பார்வையில் பார்ப்பதல்ல நம்முடைய பண்பு. நம்முடைய பண்பு என்ன? அவரை கண்ணியத்தோடு மதிப்போடு அழைப்பதுதான் நம்முடைய பண்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு மக்தூம், கண் தெரியாத ஒரு நபித்தோழர், மிகப்பெரிய குறைஷி தலைவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வந்தவுடன் என்ன செய்தார்கள்? முகம் சிவத்தார், முகம் சுளித்து திரும்பிக் கொண்டார்கள். அந்த கண் தெரியாத நபித்தோழருடைய உள்ளத்திற்கு அது தெரியுமா? தெரியுமா? அவர் கவலைப்பட போறாரா ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சதை பார்த்து? அவர் பார்க்கவும் முடியாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அல்லாஹ் அதை பார்த்து கொண்டிருந்தான். அவருடைய உள்ளம் காயப்படுவதென்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்விற்கு உடனடியாக வசனம் இறக்குகிறான். அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் நபியை பக்குவப்படுத்துகிறது. மேல் இந்த தன்மை நம்முடைய வாழ்வில் வர வேண்டும். இப்போ இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ் தடுத்த பாவங்களை விட்டு அவனுடைய பார்வைக்கு முன்னால் விலகினால், விலக வேண்டும் என்ற எண்ணத்தை நம்முடைய வாழ்வில் கொண்டிருந்தாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மாற்றுவான். இறுதியாக முடிக்கும் போது ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாம் மாறிவிட்டால், அல்லாஹோடு இருக்க வேண்டிய தொடர்பை நாம் சீராக்கிவிட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மிடத்திலிருந்து அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தன்மை, ஒருவன் அல்லாஹோடு தன் உறவை சீரமைத்தால் இந்த தன்மை நிச்சயமாக அவனுடைய வாழ்வில் சீராகும். அல்லாஹோடு ஒரு மனிதன் தன்னுடைய உறவை சீரமைக்காமல் இருந்தால்தான் இந்த தன்மை சீராகாது. அது என்ன? தன்னோடு வாழக்கூடிய சக மனிதர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். தன்னோடு வாழக்கூடிய மனிதர்களோடு சக நல்ல குணத்தோடு அன்போடு பாசத்தோடு நடந்து கொள்ளுதல். இது யாரிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? யாரிடத்திலிருந்து? எம்முடைய தாய் தந்தையிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். எம்முடைய மனைவியிடமிருந்து நான் ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளோடு நாம் ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய நண்பர்களோடு நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த தன்மை இவர்களோடு ஆரம்பித்தால்தான் அது சக மனிதர்களோடு தொடரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர்கள் உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் சிறந்தவர்கள், நான் என் மனைவியிடத்திலே சிறந்தவன். ஏன் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தன்மையை சிறந்தவராக ஒரு மனிதனை முடிவெடுப்பதற்கு? ஒரு மனிதன் வீட்டில் சிறந்தவனாக இருந்தால் வெளியில் சிறந்தவனாகத்தான் இருப்பான். ஒரு மனிதன் வீட்டில் சிறந்தவனாக இருந்தால் அவன் வெளியில் சிறந்தவனாகத்தான் இருப்பான். வீட்டில் அவன் குணம் சரியில்லை என்றால் வெளியில் அவன் குணம் சரி இருக்காது. பெற்றோர்களை மதிக்காதவன் வெளியில் இருப்பவர்களை ஒருபோதும் மதிக்க மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை மிக அழகாக சொன்னார்கள். ஒரு நபித்தோழர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, என் தாய் தந்தை மரணித்ததற்கு பிறகும் அவர்களுக்கு நான் நலவு செய்ய முடியுமா, நன்மை செய்ய முடியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நஅம், நீ செய்ய முடியும். அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய்வதன் மூலமாக, வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பை தேடுவதன் மூலமாக, வ ஈஃபாஉ பிஉஹூதிஹிமா, அவர்களுடைய வாக்குறுதிகள் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றுவதன் மூலமாக அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு சொன்னார்கள், வ இக்ராமு சதீகிஹிமா, அவர்களுடைய நண்பர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பதன் மூலமாக. சொல்ல என்ன சொன்னார்கள்? தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வது எவ்வளவு தூரம் மேலானது. அவர்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த பூமியில் வாழ்ந்தால் அவர்களுக்கு நீ கண்ணியம் செலுத்தினால் அதன் மூலமாகவும் அல்லாஹ் அந்த நன்மைகளை உங்களுடைய தாய் தந்தைக்கு கொடுப்பான். இப்படி சிறிய சிறிய செயல்பாடுகளை எம்மிலிருந்து நாம் மாற்ற ஆரம்பித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வு முழுவதையும் மாற்றுவான். இந்த கடைசி தன்மை மாறாத வரை நாம் கடைசி தன்மை நம்முடைய வாழ்வில் மாற வேண்டும். கேட்டார், யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதர் தொழுகிறார், ஒரு பெண் இருக்கிறாள், அந்த பெண் தொழுகிறாள், நஃபிலான நோன்புகளை நோக்கிறாள், இரவு வணக்கமெல்லாம் ஈடுபடுகிறாள். ஆனால் அந்த பெண்ணால் அண்டை வீட்டார்கள் நோவினை செய்யப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பற்றி சொன்னார்கள், லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார், அந்த பெண் நரகத்தை சார்ந்தவள். அவள் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் இரவு முழுக்க வழங்கினாலும் அந்த பெண்ணுடைய குணத்தால் இன்னொருவர் தீங்கானால் அந்த பெண் நரகத்தை சார்ந்தவள். மேலும் குறிப்பாக சொன்னார்கள், லா கைர ஃபீஹா, அந்த பெண்ணிடத்தில் எந்த நன்மையும் இல்லை என்று. அந்த பெண் நலவே இருக்கக்கூடிய பெண் இல்லை என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. இப்ப இந்த சபையில் எனக்கும் உங்களுக்கும் நான் கொடுக்கக்கூடிய பாடம் என்னவென்றால், நான் மாற வேண்டியிருக்கிறது. முதலில் நஃப்ஸுக்கு அதை சொல்லுங்கள். நீங்கள் மாற வேண்டியிருக்கிறது. உங்கள் நஃப்ஸுக்கு அதை சொல்லுங்கள். பிறருடைய குறையை, பிறருடைய மானத்தை, பிறரை பற்றி பேசுவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் நம்மை பற்றி, நம் குறையை பற்றி, நம் பாவத்தை பற்றி நாம் நம்மிடத்திலே பேசுதல். பிறருடைய ஈமானை எடை போடுவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய ஈமானை எடை போடுதல். ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு.
அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அமல் செய்யலாம், விசாரணை கிடையாது. நாளை விசாரிக்கப்படும், அமல் செய்ய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. இந்த சிறிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்த வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் இந்த சிறிய அறிவுரையை முன்வைத்தவனாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை வேண்டி இந்த சபையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ்.